ஹாய் வணக்கம். ஆஸ்திரேலியா நியூசிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இப்போ T20 போட்டிகளில் விளையாடிட்டு வராங்க. இதுல நியூசிலாந்துக்கு எதிரான ரெண்டாவது T20 போட்டியில ஆஸ்திரேலியா 72 ரன்கள் வித்தியாசத்துல வின் பண்ணதுனால இந்த தொடரையும் வின் பண்ணிருக்காங்க.
ஆமாம்பா, ஏற்கனவே ரச்சின் ரவீந்திராக அடிபட்டுச்சு, இப்போ டெவான் கான்வேக்கு வேற அடிபட்டுச்சு. இவங்கெல்லாம் இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும்? இது அவங்களுக்கு பிரச்சனையா இல்லையோ, சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு கண்டிப்பா பிரச்சனை தான்.
அது என்னமோ உண்மைதான். இந்த ஆட்டத்துல ஆஸ்திரேலியா வீரரான Glen Maxwell ஒரு சூப்பரான சிக்ஸர் அடிச்சிருந்தாரு. இது மேக்ஸ்வெல்லோட 126வது சிக்ஸர். இதன் மூலமா சர்வதேச T20 போட்டியில அதிக சிக்ஸர் அடிச்ச ஆஸ்திரேலிய வீரர் என்ற சாதனையை படைச்சிருக்காரு.
இவர் தான் அதிக சிக்ஸர் அடிச்சிருக்காரா? அப்ப இதுக்கு முன்னாடி யாரு, கில்கிறிஸ்ட் இருந்தாரா?
அதான் இல்ல, இதுக்கு முன்னாடி ஆரன் ஃபின்ச் 125 சிக்ஸர் அடிச்சதே சாதனையா இருந்துச்சு. அவரை இப்ப மேக்ஸ்வெல் முந்திருக்காரு. மற்ற ஆஸ்திரேலிய வீரர்கள்லயே டேவிட் வார்னர் 113 சிக்ஸர்களும் ஷெயின் வாட்சன் 83 சிக்ஸர்களும் அடிச்சிருக்காங்க. இதனால சர்வதேச அளவுல அதிக சிக்ஸர்கள் அடிச்ச வீரர்கள் பட்டியல்ல Glen Maxwell மூணாவது இடத்துல இருக்காரு.
ஓ, வேர்ல்டுலயே மூணாவது இடமா? அப்ப நம்ம ஹிட்மேனு?
நம்ம ஹிட்மேன் Rohit Sharma 190 சிக்ஸர்கள் அடிச்சு முதல் இடத்துல இருக்காரு. நியூசிலாந்தை சேர்ந்த மார்டின் கப்டில் 173 சிக்ஸர்களோட ரெண்டாவது இடத்துல இருக்காரு.
அதானே பார்த்தேன், ஹிட்மேன்னு சும்மா பேர் வச்சிருப்பாங்க.